டான்ஸ்ல வர லெவல்ல புளியங்கூடல் மக்கள் நல்லா வரணும்னு நான் என்ன படிப்பிச்ச மாதிரி நானும் அந்த பிள்ளைகளுக்கு படிப்பிப்பேன்.
நாங்கள் கும்மி, கோலாட்டம், வரையப்படம் ஸ்கூல்.
ஓகே ஓகே. நீங்க எவ்வளோ டான்ஸ் பண்ணுறீங்க?
வந்து எங்களை வளர்த்து விட்ட ஊருக்காக நாங்கள் ஏதாவது செய்ய வேணும் கடைசி நேரத்தில் எங்களுக்காக.
முதல் ஆரம்பத்துல நாங்க கணனி வகுப்பு மட்டும்தான் ஆரம்பிச்சினாங்க. இப்ப நாங்க இங்கிலீஷ், சிங்களம், மற்றது டான்ஸ் எல்லா கிளாஸஸும் ஆரம்பிச்சிருக்கோம்.
இங்கிலீஷ் படிக்கிறா, நல்ல பிரயோசனம்.
ஆனா சிங்கள வகுப்புகள் மட்டும் சொல்லிக் கொடுக்கணும் இல்லை. அப்ப நான் படிச்சதை வந்து
தொடங்கினதுல இருந்து வரணும் கிளாஸ் இடையில.
இது இங்கிலீஷ், சிங்களம், ஐசிடி.
ஐசிடி. பிள்ளைக்கு டான்ஸ் பிடிக்குமா நல்லா?
அதான் சலங்கை கட்டுறது. நாங்க முதல் முதலா சலங்கை கட்டினா தான் அந்த மாணவி.
எனது ஊர், எனது மண், எனது தேசம், எனது மாணவர்கள், எனது உறவினர்கள்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கோம்டா, யாழ்ப்பாணத்துல வேலணையில புளியங்கூடல் என்ற இடத்துல நிற்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா ரத்னம் பிளாசா என்ற ஒரு பில்டிங் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ரத்னம் ஃபவுண்டேஷன் என்ற பேர்ல ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு அதன் மூலம் வந்து மாணவர்களுக்கான ஆங்கிலம், சிங்களம், கணனி, நடனம் போன்ற இலவச வகுப்புகளை ஒரு அண்ணாவால் தன்னுடைய ரத்னம் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினூடாக வழங்கிட்டு வரார். இந்த ரத்னம் ஃபவுண்டேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல வேலணையில புளியங்கூடல் சந்தில இருந்து ஒரு 50 மீட்டர் உள்ள வந்தீங்களே இந்த ரத்னம் பிளாசா என்ற பில்டிங் இருக்கு. இன்றைக்கு புதிதாக நடனத்தில் இணைந்து கொள்ற மாணவர்களுக்காக சலங்கை பூசை நடக்க இருக்கு. இந்த சலங்கை பூசை நிகழ்வுகளையும் இந்த நிறுவனத்தை பற்றிய மேலதிக விவரங்களையும் அறிந்து கொள்ளலாம். வாங்கோ, வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே, இன்றைக்கு இங்க வந்து என்ன நிகழ்ச்சி நடக்க இருக்கு?
இங்க சலங்கை பூசைன்னு சொல்லி நடக்க இருக்குது.
சலங்கை பூசைன்னா என்ன?
சலங்கை பூசைன்னா முதல் நாங்க நாட்டி, அதாவது நடனம் ஆட முதல் குருட்ட போய் நாங்க முதல் சலங்கையை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கின பிறகுதான் ஒரு அரங்கேற்றம் மாதிரி நாங்க செய்யணும் கட்டாயம். அதான் அந்த குருட்ட போய் சேர்ற முறை. அவங்களை குரு தாண்டினா தான் அவ நட்டுவாங்கன்னு செய்யும் போது சலங்கை கட்டி அவை செய்வோம். அதான் சலங்கை கட்டுறது. நாங்க முதல் முதலா சலங்கை கட்டினா தான் அந்த மாணவி நடனம் ஆடுறதுன்னு சொல்லி சொல்றது.
சரி.
शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये। पारिकिनं सुदिनं ताराबलं चन्द्रबलं तदेव विद्याबलं देवबलं तदेव। ईश्वराय नमो नमः। शिवाय नमो नमः। ॐ गान्धरेश्वराय नमः।
महापुरुषाय धीमहि तन्नो नरेश्वराय நமோ நமः. மங்கள பஞ்சதள தீபாராய தனம் தானியம் பௌத்திரலாபம் தீர்காயுஷ்மான் பவதி.
அடுத்த நிகழ்வாக 1 தொடக்கம் 5ஆம் வகுப்பில் கற்கும் மாணவர்களுக்கான சலங்கை கட்டல் நிகழ்வு இடம்பெறும். அவர்கள் பின்னால் முன்னால் வாருங்கள்.
பிள்ளையார் என்று பேர் கொண்டு வந்த பிள்ளை, பெரிய பிள்ளை.
இன்று சலங்கை கற்ற மாணவர்களுடைய ஆரம்ப நிகழ்வு, அவர்களுடைய நடனத்துக்கான ஆரம்ப நிகழ்வு நடைபெறும்.
த தி மி த க தி மி த. சமம், அரமண்டி, முழுமண்டி, சமம், முழுமண்டி, சமம், அரமண்டி, சமம், தெய், யா, தெய், தெய், யா, தெய், தெய், யா, தெய், தெய், யா, தெய், தெய்யா, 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 தெய்.
வணக்கம் அக்கா. ஹாய் தங்கச்சி. குட்டி, உங்களோட பேர் என்ன பிள்ளைங்க?
கர்ணி.
எவ்வளோ டான்ஸ் பழகுறீங்க?
இப்பதான்.
இப்போ தானே. பிள்ளைக்கு டான்ஸ் பிடிக்குமா நல்லா? ஆ, ரைட். என்ன மாதிரி இப்போ இங்க வந்து கட்டணங்களா இல்லாட்டி என்ன மாதிரி காசு என்ன மாதிரி?
இல்ல, கட்டணம் இல்லை, ஃப்ரீயா தான் சொல்லி.
உங்களுக்கு வந்து எவ்வளோ பிரயோசனமா இருக்கு?
நிறையவே பிரியோசனமா இருக்கு.
Okay okay. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சிவனுஜா சிவராசா.
பாத்தீங்கன்னா விவாதம் வந்து ரத்னம் ஃபவுண்டேஷன் நடன ஆசிரியை. எவ்வளோ டீச் பண்ணிட்டு வரீங்க?
ஐயோ, இப்பதான் 8 கிளாஸ் முடிஞ்சது.
ஆ, ரைட் ரைட்.
இப்பதான் ஒரு மாசம் வந்து அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குது எனக்கு இன்றைக்கு. இப்படி ஒரு 1-2 வருஷமா படிப்பிக்கிறேன். இப்படி என்ன ஒருத்தர் கூப்பிடுறதும் இல்லை, இதுன்றதும் இல்லை. உங்களுக்கு அரங்கத்துல படிப்பிக்கிறேன்னா இப்படி என்ன செய்யல. அப்ப அவங்க இன்றைக்கு சொல்லி விட்டாங்க, நீங்க இங்க செய்யுங்க, அங்க பார்த்துட்டு நாங்க என்ன மாதிரி செய்யறாங்கன்னு சொல்லி செய்வோம், வாழ்த்துக்கள் என்று சொல்லி சொல்லி விட்டது. சரியான ஒரு சந்தோஷமா இருக்கு. இவங்களுக்கு தான் சந்தோஷம், இயக்குனருக்கும் சந்தோஷமா. என்ன சொல்ற, இவங்களுக்கு படிப்பிச்சு நான் ஒரு அவுட்புட் காட்டும். டான்ஸ்ல வர லெவல்ல புளியங்குடல் மக்கள் நல்லா வரணும்னு நான் நினைக்கிறேன். என்ன படிப்பிச்ச மாதிரி நானும் அந்த பிள்ளைகளுக்கு படிப்பிப்பேன்.
நீங்க இந்த ஊர்லாம் படிச்சீங்க?
நான் வேலணை துறை.
ஆ, ரைட். அங்க படிச்சு இங்கே இப்போ நீங்க நடன ஆசிரியர்
கொஞ்சம் தூரம் தான், பஸ்ல வந்து போறது.
சரி. நடனம் பயில்றதால வந்து மாணவர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன?
நன்மைகள் என்னன்னா, இப்ப எல்லா பிள்ளைகளும் குண்டா இருக்கு, நம்ம வருத்தம் வருது. ஆனா டான்ஸ் ஆடைக்கு நான் டான்ஸை மட்டும் சொல்லி கொடுக்குறேன். எக்ஸசைஸ் எல்லாம் ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமா எக்ஸசைஸ் எல்லாம் செய்து கொடுத்துட்டு தான் டான்ஸை நான் சொல்லி கொடுப்பேன். அதனால வருத்தங்கள் வராது, எங்க ரத்தம் எல்லாம் சீராக ஓடும். நானே இப்ப கொஞ்சம் ஆப்ரேஷன்ல குண்டா வந்துட்டேன். அப்ப யோசிக்கிறேன், ஐயோ ஆப்ரேஷன் இல்லாட்டி வாடி ஆடலாமே, இதெல்லாமே ஓடி விளையாடி செய்யலாமே என்று யோசிக்கிறேன்.
சரி.
மிதுர்சா.
விதுர்சா, இங்க வந்து என்னென்ன படிக்கிறீங்க நீங்க?
ஐசிடி, சிங்களம், ஆங்கிலம், டான்ஸ்.
டான்ஸ் எல்லாம் பழகுறீங்க?
தொடங்கினதுல இருந்து வரணும் கிளாஸ், இடையில வரையில.
இங்க வந்து என்ன கட்டணங்கள் என்ன மாதிரி?
ஃப்ரீ.
எல்லாருமே ஃப்ரீ தான். ரைட் ரைட். எவ்வளோ பேர் படிக்கிறீங்க?
டான்ஸ் கிளாஸ் 25 பேர்.
அது என்ன மாதிரி ஒவ்வொரு பிரிவா வந்து வயசுக்கு மாதிரி பிரிவா இல்லாட்டி?
இல்லை, எல்லாரும் சேர்த்து தான் பழகுறா.
சேர்த்து
சின்னன் இல்லை, எல்லாத்துலேயும் முதல்ல இருந்து போய்க்கொண்டிருக்கா.
தங்கச்சி என்ன பேர்?
மேனுஜா.
நீங்க எவ்வளோ பழகுறீங்க?
2 மாசம்.
2 மாதமா? என்னென்ன படிக்கிறீங்க நீங்க?
டான்ஸ் மட்டும்.
டான்ஸ் மட்டும்தானே? ஓகே. நம்ம பேர் என்னடாப்பா? என்ன?
சஜித்தன்.
சஜித்தன். நீங்க என்ன இங்க படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்க?
இங்கிலீஷ், சிங்களம்.
அப்படி எவ்வளோ நாள் படிக்கிறீங்க?
நான் போன வருஷத்துல இருந்து.
போன வருஷத்துல இருந்து. இந்த ஊர் வேலை நீங்க?
சரவணன். சரவணன்.
சரவணையா? ஓகே. எவ்வளோ இங்க வந்து படிக்கிறீங்க நீங்க?
போன வருஷத்துல.
போனது. என்னென்ன பாடம் படிக்கிறீங்க?
இது இங்கிலீஷ், சிங்களம், ஐசிடி.
ஐசிடி. நான் ஒன்றுக்கும் காசு இல்லை, எல்லாம் புரியுதா?
ஓ.
ரைட் ரைட். எப்படி பிரச்சனைமா இருக்கா?
ஓ.
ஓகே. வணக்கம் தங்கச்சி.
வணக்கம் அண்ணா.
உங்களோட பேர்?
என் பேர் ஜெயரதி.
ஓகே. பார்த்தீங்கன்னா இவ வந்து இங்கே ஆங்கில ஆசிரியை, அதோட பார்த்தீங்கன்னா இங்கே நிர்வாகியாகவும் இருக்கிறா. நீங்கள் எவ்வளோ டீச் பண்ணிட்டு வரீங்க இங்கே இருந்து?
நான் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்ச அடுத்த வருஷத்துலேருந்து நான் தான் இங்கே ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் செஞ்சுட்டு வரேன். இந்த ஃபவுண்டேஷனில் இங்கிலீஷ், சிங்களம் முதல் ஆரம்பத்தில் நாங்கள் கணனி வகுப்பு மட்டும்தான் ஆரம்பிச்சு நாங்கள். இப்போ நாங்கள் இங்கிலீஷ், சிங்களம், மற்றது டான்ஸ் எல்லா கிளாஸஸும் ஆரம்பிச்சிருக்கோம். பிள்ளைகளுடைய கல்வி நடவடிக்கை இங்கே எல்லாமே கல்வியில் அவங்க கொஞ்சம் குறைவாக இருக்கிறாங்க. எங்களுடைய பிரதேசத்தில் அவங்களுடைய கல்வியை ஊக்குவிப்பதற்காக முதல் கொஞ்சம் மாணவர்கள் தான் இருந்தாங்க. நாங்கள் வர வர எல்லா பாட செக்ஷனும் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்காக கலைப்பாடமும் ஆரம்பிச்சிருக்கோம். இனியும் நாங்கள் பாடங்கள் ஆரம்பிக்க போகிறோம். கணிதம், மேத்ஸ், மற்றது சயின்ஸ் எல்லா பாடமும் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். அதுக்காக நாங்கள் இன்னும் முயற்சி செஞ்சிருக்கோம். கல்வியை நாங்கள் மேம்படுத்தணும்.
ஆங்கில பாடத்துல வந்து மாணவர்கள் எப்படி ஆர்வம் காட்டணும் இங்கே?
இங்கே அவங்களுடைய நாலேஜ் கொஞ்சம் லோ தான். ஆனாலும் அவங்க இப்போ வர்றதுல அவங்க சொல்கிறாங்க கொஞ்சம் நாங்கள் அடிப்படை விஷயங்கள் அதை சொல்லுவாங்க. கிராமர் செக்ஷன், ஸ்போக்கன், மற்றது ரைட்டிங், கூடுதலாக ஸ்கூல் சம்மந்தமாக சொல்லியிருந்தால் சென்டென்ஸ் கூட இருக்கும். அப்போ அவங்களுக்கு 12 சென்டென்ஸை நாங்கள் டீச் பண்ணுற போது அவங்க ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. அப்போ நல்ல பயனுள்ளதாக இருக்குன்ட்டு.
உண்மையில வந்து ஆங்கில அறிவு இந்த காலத்துல கட்டாயம் முக்கியமானது. அதை உண்மையில இலவசமா கொடுக்கறது வந்து உண்மையில ஒரு மிகப்பெரிய விஷயம். அதுக்கு நிறுவனத்துக்கும் உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நானும் ஒரு இடத்துல இலவசமா படிச்சதால என்னையும் ஒருத்தங்க தான் படிப்பிச்சு விடுவாங்க இலவசமா. அதனால நான் அந்த இதை மற்றவங்களுக்கு கொடுக்கணும். நான் என்னுடைய நாலேஜை நானே வச்சிருந்தேன்னா மற்றவங்க பயன்பட மாட்டாங்க. அந்த நாலேஜை மற்றவங்களுக்கு கொடுக்குற போது அவங்களும் பயன்படும். ஆனா கன மாணவர்கள் சொல்லுவாங்க, தங்களுக்கு ஸ்கூல்ல டீச்சர்ஸ் இல்லை, ஆனா இங்க வந்து படிக்கிறனால நல்ல ஒரு பிரயோசனமா இருக்குது. இப்பவும் இந்த நடன விழாவுல வந்துட்டு எனக்கு ஒரு 5 பேர் வந்து என்னிட்ட கேட்டாங்க, என்ன மிஸ் எங்களை விட்டுட்டீங்க, நடனத்துக்கு நாங்களும் வரலாமான்னு சொல்லி. நான் சொல்லியிருந்தேன், அடுத்த பேட்சில் 25 பேர்ல உங்களை நான் இணைக்கிறதா இருக்குன்னு சொல்லி.
ஓகே. தமிழ் பேர் என்ன?
சமராளன்.
எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
ஓயில் எடுத்துட்டு நிக்கிறேன்.
ஓயில் எடுத்துருக்கீங்க. தமிழ் பேர் என்ன?
கபிலேஷ்.
ஓகே. எத்தனை ஆண்டு?
5ஆம் ஆண்டு.
ரைட். உங்களோட?
அபிசாந்த்.
எத்தனை ஆண்டு?
7ஆம் ஆண்டு.
ரைட். இங்க வந்து இங்க என்னென்ன பாடம் படிக்கிறீங்க? ஐசிடி மட்டும்.
நான் இங்கிலீஷும் சிங்களம்.
தமிழ் என்ன படிக்கிறீங்க?
சிங்களமும் ஐசிடியும் ஆங்கிலமும்.
ரைட். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
அம்மாவோட பேர் என்ன?
உதயழகன் ராகினி.
ரைட்டா. இப்போ நீங்க உங்களோட மகளாக படிக்கணுமா?
ஓ, படிக்கணும். 3ஆம் வகுப்பு படிக்கிறா. நல்ல இது டான்ஸும் பழக்கணும், இங்கிலீஷ் படிக்கிறா. நல்ல பிரியோசனம், நல்லா பிரியோசனம்.
அட்ட கட்டணங்கள் எதுவும் இல்லை என்ன?
இலவச கொஞ்சம் பிள்ளைகள் எல்லாரும் நல்ல பிரியோசனம்.
சரி, சரி, சரி. எவ்வளோ பேசுனா உங்களுக்கு இதெல்லாம்? எவ்வளோ ஹெல்ப்பாக இருக்கும் உங்களுக்கு இதால?
எங்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல உதவியா இருக்கு. நல்ல இங்கிலீஷ் எல்லாம் நல்லா சொல்லி கொடுக்கணும். நல்ல ஃபுல்லா பிரியோசனம் இருக்கு.
சரி சரி. என்ன பேர் தங்கச்சிக்கு பிள்ளை?
லதாங்கி.
ஓகே. எத்தனை ஆண்டு நீங்கள்?
3.
ஓகே. அப்போ டான்ஸ் எவ்வளோ பழகுறீங்க?
இதோட 9.
டான்ஸ் சேர்ந்தீங்க புதுசா? ஓகேம்மா, ஓகே. ஹாய். பிள்ளைக்கு என்ன பேர்?
யதுர்சி.
எத்தனை ஆண்டு?
2ஆம்.
இங்க என்னென்ன படிக்கிறீங்க?
இங்கிலீஷ் படிக்கிறேன்.
இங்கிலீஷ். ஓகே, சரி.
பிரின்சிகா.
பிரின்சிகா. எவ்வளோ டான்ஸ் பழகுறீங்க?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். உங்களோட பேர் என்ன?
தனியா.
நீங்க எவ்வளோ பழகுறீங்க டான்ஸ்?
நாங்க ஒரு வருஷம்.
அப்ப எங்க வளர்றீங்க நீங்க?
அவ இங்க இந்த டீச்சர் தான்.
டீச்சர் தான் படிக்கிறீங்க. Okay okay. என்ன இன்றைக்கு இது செய்ய போறீங்க நீங்க?
சலங்கை பூசைண்டு நாங்க கும்மி கோலாட்டம் வரையப்படும் ஸ்கூல்.
Okay okay. நீங்க எவ்வளோ டான்ஸ் பழகுறீங்க? ஒரு வருஷம். தங்கச்சி எவ்வளோ நீங்க பழகுறீங்க?
ஒரு மாசம்.
ஒரு மாசம்.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். Okay okay.
ஒரு ஆளுக்கு வந்து மூன்று மொழி தெரிஞ்சா அவர் வந்து மூன்று நபருக்கு சமம் சொல்லுவாங்க. அந்த பார்த்தீங்கன்னா எங்களை சிங்களம் முக்கியமான. சிங்களம் வந்து எவ்வளோ காலம் படிப்பிச்சுட்டு வரீங்க? எப்படி இருக்கு ஆர்வம் காட்டணும் பிள்ளைகள்?
ஆர்வம் காட்டினோம். என்னென்னா பள்ளிக்கூடத்துல வந்து டீச்சர்ஸ் மேர் கட்டாயமாக்கினோடனே டீச்சர்ஸ் மேர் மட்டும்தான் படிக்கணும்.
இப்போ கட்டாயம் என்ன இருக்கு?
இங்க வந்து நான் படிக்கிற அளவில் படிச்ச நான் பெரிய நிறுவனங்கள் அப்படி இலவசமா சொல்லி கொடுக்கிறேன். ஆனா சிங்கள வகுப்புகள் மட்டும் சொல்லி கொடுக்கணும் இல்லை. அப்ப நான் படிச்சதை வந்து எனக்கு ஒரு அனுபவம் மாதிரி இருக்கு. இதுதான் முதல் அனுபவம் நான் சிங்களம் படிக்கிறது. சந்தோஷமா இருக்கு.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா பேர்?
சந்திரன்.
பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரத்னம் ஃபவுண்டேஷன் ஸ்தாபகர். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆங்கிலம், சிங்களம் மற்ற டான்ஸ் எல்லாம் வந்து முற்றிலும் இலவசமாக படிச்சுட்டு வரணும். உங்களுக்கு என்ன அப்படி ஒரு எண்ணம் தோணுனது?
இந்த ஊருக்கு இருந்து பிறந்து வளர்ந்து எங்களை வளர்த்து விட்ட ஊருக்காக நாங்கள் ஏதாவது செய்ய வேணும் கடைசி நேரத்தில் எங்களுக்காக இலவசமான கணனி வகுப்புகள், ஆங்கில வகுப்புகள், சிங்கள வகுப்புகள், மற்றது நடன இதுகள் எல்லாம் இங்கே கற்றுக் கொடுக்குறோம். அதே நேரம் புளியங்கூடல்ல வேறு நிறுவனங்களும் பாடத்திட்டத்துக்கு அமைய கணிதம், விஞ்ஞானங்கள் படிப்பிச்சு கொண்டிருக்கிறதால, அவை அதை செய்கிறதால இப்படியான கலைகள், தொழில்நுட்பமான பாடத்திட்டங்களை செய்யணுன்றதுக்காக நாங்கள் இதை செய்து கொண்டு வரோம்.
எவ்வளோ காலமாக செய்து வரீங்க?
இது எங்களோட மூன்றாவது வருஷம். இது 2 வருஷமா நாங்க முடிச்சு இது மூன்றாவது வருஷத்துல காலடி வைக்கிறோம்.
அவங்களோட அப்பாட ஞாபகார்த்தமா?
எங்களோட அப்பா ஆண்ட இதுதான். ஞாபகார்த்தமா வச்சு. இப்ப நான் இருக்கிறது கனடாவில்.
இங்க வந்து நீங்க எப்படி ஒரு இதை ஸ்தாபிச்சு செய்துட்டு வாரீங்க. அண்ணா வந்து எப்போ கனடாவுக்கு போனீங்க?
நான் 90ஆம் ஆண்டு போனேன்.
90ஆம் ஆண்டு போயிட்டீங்க. பிரச்சனை 96 பேருக்கு முன்னமே போயிட்டீங்க.
போயிட்டு.
எப்படி அங்கே போனா வந்து உங்களுக்கு எப்படி உடனே வேலை கிடைச்சதா இல்லாட்டி எவ்வளோ?
இல்லை, வெளிநாடுன்னு சொன்னால் எல்லாரும் நினைக்கிறோமா போல ஈஸியும் இல்லை. அதே நேரம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டா முன்னுக்கு வரலாம், இல்லைன்னு இல்லை.
போய் கொஞ்சம் கஷ்டம்தான். கஷ்டப்பட்டு வேலையில் ஃபைண்ட் பண்ணி எடுத்து, அதே நேரம் லாங்குவேஜை லேர்ன் பண்ணி, அப்படி ஒரு பெரிய கஷ்டங்கள் முதல் ஸ்டார்டிங்கில் எனக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் அனுபவிச்சு தான் இப்போ ஓரளவு ஓகே இருக்கிறோம்.
உங்களுக்கு அங்க இருக்கிறதுக்கும் இங்க இருக்கிறதுக்கும் எப்படி இருக்கு?
இது எங்கட சொந்த ஊரும் சொந்த மண் மாதிரி தானே. அப்போ அங்கே இருந்தானே என்ன செய்தானே அவருக்கு இங்கே வரைக்கும் எங்களுக்கு ஒரு பூஸ்ட் ஒன்று தான் அது. ஒரு சந்தோஷம் தான் அது.
சரி.
லீவு கிடைக்கிற நேரங்கள்ல ஓடி ஓடி இங்கே வந்துடுவா.
அப்ப இதன் மூலம் வந்து எந்த பகுதி மாணவர்கள் கூடுதலா பயன்?
கூட சின்ன கிராமம், ஒரு வேலணைக்கும் ஊராட்சிக்கும் இடையில இருக்கிறபடியால இந்த கிராமம் வந்து எல்லாரையும் அணைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதுல வந்து வேலணை இங்கே ஊராற்ற ஏஜி ஆஃபீஸ் அந்த டிவிஷனை பார்த்தா வேலணை ஊராற்ற அந்த ரெண்டு பேரையும் நாங்கள் அரவணைச்சு பாடத்திட்டங்கள் கொடுத்து கொண்டு வரோம்.
ஒரு மிகப்பெரிய சேவை, அதாவது அன்னதானம் வந்து எப்படி சொல்லுவாங்களோ அதை விட சிறந்தது கல்விதானம். அந்த தானத்தை வந்து நீங்க செய்துட்டு வாரீங்க. வாழ்த்துக்கள், மேலும் தொடரணும்.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம். தம்பியின் பேர் என்ன?
ஜெபின்சன்.
ஜெபின் சார். எத்தனாம் ஆண்டு?
நான் ஆறாம் ஆண்டு.
ஆறாம் ஆண்டு. இங்க வந்து என்ன படிக்கிறீங்க?
ஐசிடி, சிங்களம், ஆங்கிலம்.
பின்னத்துல விளையாடுறீங்களா? என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
கோலி அடித்தல், கேரம் போர்டு.
வேற?
எஸ்.
கிரிக்கெட் எல்லாம் விளையாடுறீங்களே?
இப்போ வெள்ளத்தால் விளையாடுறது.
கிரிக்கெட் உங்களுக்கு எந்த டீம் பிடிக்கும் பிள்ளைகளுக்கு? உங்களுக்கு எந்த டீம் பிடிக்கும் கிரிக்கெட்ல? ஃபுட்பால். அது ஃபுட்பால் ரொனால்டோ பிடிக்குமா?
தோனி.
தோனியா பிடிக்கும். jaffnabala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இருந்து வேலணையிலே இருந்து தமது கலையை அர்ப்பணம் செய்து கொண்டிருப்பது எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது. சில வேளைகளிலே பட்டணத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நவீன காலத்தில் எனது ஊர், எனது மண், எனது தேசம், எனது மாணவர்கள், எனது உறவினர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு இந்த கலையை அர்ப்பணித்துக் கொண்டு இருக்கும் அந்த விரல் விட்டு எண்ணக்கூடிய அந்த கலை ஆசிரியர்களை நாம் கௌரவப்படுத்த வேண்டும். நடனம் கற்கும் மாணவர்களுக்கு மிகவும் இன்றியமையாத ஒன்று சலங்கை. ஆடவல்லானின் ஆசியுடனும் தாம் நடனத்தை கற்கும் குருவினது ஆசியுடனும் சலங்கையை நர்த்தகிகள் அணிவது, அதாவது ஒரு வளர்பிறை அல்லது நல்ல நாளிலே அந்த சலங்கையை பூஜையில் வைத்து அணிந்து கொள்வார்கள். இந்த சலங்கையானது பல லோகங்களினால் ஆக்கப்பட்டிருக்கும். அது காதுக்கு இனிமையை தரக்கூடிய ஒரு ஆபரணங்களில் ஒன்று. சில பெருமான் ஒரு கணம் தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்த போது சலங்கையானது மேலே எழுந்தது. அது தா என்ற சத்தத்துடனும் பின்னர் லம் என்ற சத்தத்துடனும் கீழே விழுந்தது. அதிலிருந்துதான் இந்த தாளம் என்ற சொல் உருவாகியது. நர்த்தகியின் முகம், கை, உடல் அசைவுகள் கருத்துக்களை புலப்படுத்த இந்த பாதமானது லயம், ஜதி வேறுபாடுகளை குருவினது நட்டுவாங்கத்திற்கும் மிருதங்கத்தின் லயத்திற்கும் ஏற்ப வேறுபாடுகளை சுட்டி நிற்கின்றது. புனிதமான நடராஜனால் ஆடப்பட்ட இந்த பரதக்கலையை கற்கின்ற இந்த வேலணை பிரதேச மாணவர்களுக்காக ரட்னம் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினர் மிகவும் பிரமாதமான முறையிலே நான் அறிந்த வகையில் இந்த தீவகத்தில் முதல் முதலாக இந்த வேலணை பிரதேசத்திலே இந்த சலங்கை பூஜையை நடாத்தி கொண்டிருப்பது எனக்கு மட்டுமில்லை, இந்த பிரதேசத்துக்கு சப்த தீவுகளிலும் இந்த நாதம் தொடர்ந்து ஒலிக்க வேண்டும்.